வணக்கம் நண்பர்களே. கடந்த சில நாட்களாக புரட்சித் தலைவர் MGR அவர்கள் என்ன செய்தார் என்று நாம் ஷார்ட் வீடியோக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், திடீர்னு எதுக்காக MGR ஐ பற்றி இந்த ஷார்ட் வீடியோக்கள் வெளியிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கலாம். நான் இணையத்தில் தற்போது தேடிக்கொண்டிருந்த பொழுது தமிழகத்தின் மிக முக்கியமான பத்திரிகையில் ஒரு மூன்று சமூக செயல்பாட்டாளர்களை MGR என்ன செய்தார் என்கின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார்கள். அதில் ஒருவர் கூறியிருந்தார், அவர் சினிமா கவர்ச்சியிலேயே ஆட்சியை நடத்திவிட்டு போனார், அவர் ஒன்றும் செய்துவிடவில்லை என்றார். இன்னொருவரோ, நல்லது செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, கெட்டது செய்யாமல் இருந்த வரையில் சந்தோஷம் என்றார். இன்னொருவரோ, அவர் வெறும் சினிமா கவர்ச்சியிலே ஒரு பொம்மை போல வந்துட்டு அவர் போயிட்டாரு, அவரை அவருக்கு பின்னுள்ளவர்கள் ஆட்டி வச்சாங்க, இப்படியெல்லாம் சில விமர்சனங்களை முன் வச்சிருந்தாங்க. புரட்சித் தலைவர் உண்மையுமே அப்படித்தான் இருந்தாரா? இந்த கேள்வி எனக்குள்ள அரிக்க ஆரம்பிச்சது. ஏன்னா PuratchithalaivarMGR அவர்களை பற்றி நான் கேள்விப்பட்டதோ அல்லது நேரடியாக என் வாழ்க்கையில் சில விடயங்களில் நான் அனுபவித்ததோ வேறாக இருந்தது. அந்த சமூக செயல்பாட்டாளர்கள் சொல்லி இருந்தது வேறாக இருந்தது. நடுநிலையோடு யாருமே அந்த கருத்துக்களை தெரிவிக்கவில்லை என்பதுதான் உண்மை. அதன் காரணமாகவே அவர் என்ன செய்ய ஆரம்பித்தார் என்று தேட ஆரம்பித்தேன். இதுவெல்லாம் அவர்தான் செய்தாரா என்கின்ற அளவிற்கு அவ்வளவு விடயங்கள் தெரிந்தது. அவர் இந்த சமூக ஊடகங்களை விளம்பரத்திற்கு பயன்படுத்தவில்லை. அதனால்தான் வெகு ஜனங்களை அது சேராமல் போய்விட்டது என்று நான் நினைக்கின்றேன். இப்போது இருக்கின்ற ஊடக வசதிகளை பயன்படுத்திக்கிட்டு அவர் எதுவுமே செய்யலை, அவர் சும்மா ஒரு கவர்ச்சியா ஒரு பொம்மை மாதிரி போனார் வந்தார், அவரை பயன்படுத்திக்கிட்டு மற்றவர்கள் தான் வளர்ந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு மனிதன் ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு தன் பெயரில் ஒரு சின்ன சொத்தை கூட சேர்க்கல, ஒரு குண்டூசி கூட வாங்கல அப்படிங்கிற ஒரு விஷயமே எல்லாத்தோட பெருசு இல்லையா? அதை MGR சாதித்து காண்பித்தார். தனக்கென்று எதையும் சேர்த்து வைக்காத ஒரு மனிதராக இருந்தார். அதனால அதை பற்றி தொடர்ச்சியாக நம்ம ஷார்ட் வீடியோக்கள் வெளியிட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களிடமிருந்து மிகச்சிறந்த ஆதரவுகளை எதிர்பார்க்கிறேன். உங்களுடைய ஆதரவு தான் இன்னும் அதிகம் அதிகமான விடயங்களை உங்களுக்கு கொண்டு வருவதற்கு எனக்கு உதவியாக இருக்கும். அதுவே எனக்கு ஒரு ஊக்க சக்தியாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்துக்களுக்கு இடமில்லை. எனவே தயவு செய்து நம்முடைய காணொலியை பாருங்கள், பகிருங்கள், குறைகள் இருந்தால் தெரியப்படுத்துங்கள், நிறைகள் இருந்தால் வாழ்த்துங்கள். புரட்சித் தலைவர் அவர்களை பற்றி நாம் இன்னும் நிறைய கதைப்போம். இந்த ஷார்ட் வீடியோக்களுக்கு பிறகு இறுதியாக ஒரு முழு காணொலியை நாம் வெளியிடுவோம். முதலமைச்சரான பிறகு அவர் என்னென்ன செய்திருக்கிறார், திரைப்படத்துறையில் அவர் சாதித்தது என்ன, அதற்கு முன் அவர் வாழ்க்கையில் பட்ட கட்டங்கள் என்ன, அவர் சிறு வயது அனுபவங்கள் என்ன என்பதெல்லாம் நாம் வரிசை கிரமமாக பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே.